அன்பிற்கினியவர்களே, நேற்று தனியாள் திருத்தூது பணி குறித்து பார்த்தோம். இன்று கூட்டு திருத்தூது பணி பற்றி குறித்து பார்க்கவிருக்கின்றோம். கூட்டு திருத்தூது பணி மனிதர் இயல்பாகவே சமூக பண்புடையவர்கள் என்பதையும் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்பவர்களை தம் மக்களாக ஒன்றுபடுத்தவும் கடவுள் விரும்பி உள்ளார் என்பதை நாம் அறிவோம். 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாய் கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கின்றேன் என்று உறுதியளித்த கிறிஸ்துவின் திரு அவை கொண்டுள்ள உறவுக்கும் ஒற்றுமைக்கும் இது ஓர் அடையாளமாய் உள்ளது. கூட்டு திருத்தூது பணியில் கழகங்கள் தம் உறுப்பினர்களுக்கு வேண்டிய பயிற்சிகளை அளிக்கின்றன. திருத்தூது பணிகளை சரியாக திட்டமிட்டு அமைத்து இயங்குகின்றன. ஏனென்றால் எல்லா ஆற்றல்களையும் ஒன்றாய் திரட்டினால்தான் தற்கால திருத்தூது பணியின் குறிக்கோள்கள் அனைத்தையும் நாம் அடையவும் அதன் நலன்களை உறுதியாய் பாதுகாக்கவும் முடியும். யாருக்காக கூட்டு திருத்தூது பணி ஆற்றப்படுகிறதோ அவர்களின் சமூக நிலைமையையும் பொதுவான மனப்பாங்கையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் பொதுமக்களின் கருத்து அல்லது அமைப்புகள் இவற்றால் எழும் நெருக்கடிகளை சமாளிக்க ஏதுவாக இருக்கும். கூட்டு திருத்தூது பணிக்காக பல வகை கழகங்கள் நிறுவப்படுகின்றன. இப்படி நிறுவப்பட்ட கழகங்களில் சேர எல்லா பொதுநிலையினருக்கும் உரிமை உண்டு. எனினும் போதிய காரணமின்றி புதிய கழகங்களையும் செயல் திட்டங்களையும் உருவாக்குவதும் பயன் தரும் காலம் கழிந்த பின்னும் பழமை அடைந்த கழகங்களையும் முறைகளையும் வைத்துக் கொண்டிருப்பதும் ஆற்றல்கள் வீணாய் சிதறிப்போக காரணமாகின்றன. ஒரு குறிப்பிட்ட நாட்டில் செயல்பட்ட முறைகளை முன்பின் யோசிக்காமல் பிற நாடுகளில் அப்படியே பெயர்த்து வைக்க பார்ப்பது ஒருபோதும் ஏற்புடையது ஆகாது. இப்பொழுது கூட்டு திரு அவையின் பண்புகளை பார்க்கலாம். 1. திருத்தூது சங்கங்களின் நோக்கம் திரு அவையின் திருத்தூது நோக்கமாகவே இருக்கும். 2. பல்வேறு சமூகங்களையும் வாழ்க்கை சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு நற்செய்தி மனப்பாங்குடன் நற்செய்தி அறிவிப்பது இதன் பண்பு. தங்கள் மனச்சான்றை கிறிஸ்தவ முறையில் உருவாக்குவது மற்றும் மனிதரை தூய்மைப்படுத்துவது கழகங்களை நடத்துவதிலும் திரு அவையின் அருள்பணி ஆற்றப்பட வேண்டிய நிலைமைகளை ஆய்ந்துணர்வதிலும் செயல் திட்டத்தை வகுத்து நிறைவேற்றுவதிலும் தம் அனுபவத்தை கொடுத்து பொதுநிலையினர் பொறுப்பேற்கின்றனர். 4. ஓர் உயிர் உள்ள உடலை போல பொதுநிலையினர் ஒன்றாய் இணைந்து செயலாற்றுவதால் திருத்தூது பணியை மிகுந்த பலன் அளிப்பதாக ஆக்குகின்றனர்.
5. திரு அவையுடன் இணைந்து திருத்தூது பணியில் செயலாற்றவும் ஒத்துழைக்கவும் பொதுநிலையினர் அறிவுறுத்தப்படுகின்றனர். திருத்தூது பணியாற்றும் கழகங்கள் யாவற்றுக்கும் சரியான மதிப்பளிக்கப்பட வேண்டும். ஏற்ற முறையில் அவற்றை ஊக்குவிக்க வேண்டும். திருமணம் முடிந்தவராகவோ திருமணம் துறந்தவராகவோ திருத்தூது நிறுவனங்களில் சேவை செய்ய தங்களை அர்ப்பணித்து வாழும் பொதுநிலையினர் திரு அவையில் தனி மதிப்புக்கும் பாராட்டலுக்கும் உரியவர் ஆவார். இவ்வாறு திரு அவையில் தங்களை அர்ப்பணிக்கும் போது பொது நிலையினரின் எண்ணிக்கை வளர்ந்து கொண்டு வருவது திரு அவைக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. இவர்களை அருள் பணியாளர்கள் நன்றி உணர்வோடு ஏற்றுக்கொள்தல் வேண்டும். இவர்களின் குடும்பங்கள் சீராக வாழ்வதற்கு வேண்டிய உதவியும் ஊக்கமும் இவர்களுக்கு கிடைக்கும்படி அருள் பணியாளர்கள் பார்த்து கொள்வது அவசியம். அடுத்த பகுதியை நாளை பார்க்கலாம். நன்றி.